Rishaba Rasi, இந்த ராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்கும்?
ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் நம்ம முதல்ல சூப்பராக இருக்க போகிறாங்க, நிறைய பணம் வரப்போகுதுன்னு பேசியிருந்த ராசியில் பிரதானமாக வருது. அந்த ரிஷப ராசிக்கான பலன் வந்து இந்த வருஷம் ரொம்ப சாதகமாக இருக்க போகிறது. ஒவ்வொரு பலனாக பார்க்கலாம், என்னென்ன பலன் கிடைக்கும் உங்களுக்கு அப்படின்னு கேட்டால், ஃபஸ்ட்டு வந்து பணமுடை, கையில் காசு இல்லாமல் கையை கட்டி போட்ட மாதிரி இருந்த ஒரு நிலையானது இந்த வருஷம் சரியாக போகிறது. பணம் இல்லைன்னு சொல்லி எதையெல்லாம் நீங்கள் வந்து ஒத்தி வச்சிங்களோ, எந்த விஷயத்தெல்லாம் பிளான் பண்ணாமல் இருந்தீங்களோ அதையெல்லாம் இப்போ உங்களால் செய்ய முடியும். பண வரவு உங்களுக்கு வரும். பண வரவு வரப்போகுது. எப்படி வரும்? பணம் வரத்துக்கு நிறைய வழி இருக்கிறது. அதில் உங்களுக்கு ரொம்ப அதிகமான வாய்ப்பு எங்கேருந்து பணம் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய அந்த பூர்வீக சொத்தின் மூலமாக உங்களுக்கு பணம் வரும். பூர்வீக சொத்துன்னா அதை விற்று பணம் வரணும் அப்படின்ற அவசியம் கூட இல்லை. பூர்வீகத்தில் உங்களுக்குன்னு கொஞ்சம் நிலபுலன் இருக்குது, நீங்கள் அதை எதையுமே பண்ணாமல் சும்மா வச்சுருக்கீங்கன்னா அதுலேருந்து பலன் வர மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணுவீங்க. அந்த பூர்வீகத்தில் ஒரு வீடு இருக்கிறது, அதை நீங்கள் அப்படியே போட்டி வச்சுருக்கீங்க, வருஷத்தில் ஒரு முறை போகும்போது யூஸ் பண்ணுறீங்கன்னு சொன்னால் அதை வந்து அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு வாடகைக்கு விடுவீங்க. அப்படி உங்களுக்கு பணம் வரும். அதன் பிறகு எப்படி பணம் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ரொம்ப நாள் சேவிங்ஸ் சேர்ந்து மொத்தமாக கைக்கு கைக்கு வந்து பணம் வரும். செட்டில்மெண்ட் மூலமாக உங்களுக்கு வந்து வேலை ரொம்ப வருஷமாக பண்ணீங்க, அங்கேருந்து நீங்கள் ரிட்டையர்ட் ஆகுறீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையிலிருந்து உங்களுக்கு பண வரவு கிடைக்கக்கூடியது இருக்கிறது. இது போல் நிறைய வழியில் உங்களுக்கு பணம் வரும். அந்த பணத்தை கொண்டு இது நாள் வரைக்கும் நீங்கள் என்ன செய்ய முடியாமல் கஷ்டப்பட்டீங்களோ இதை உங்களால் செய்ய முடியும். அதற்கு அடுத்ததாக பிள்ளைகளை படிக்க வைக்கக்கூடிய யோகம் வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. பிள்ளைகள் வந்து இப்போது டென்த்து முடிக்கிறாங்க, ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ வேறு இடத்துல சேர்க்கணும்னு நினைக்கிறீங்கன்னா ரொம்ப பெரிய ஸ்கூலில் சேர்க்கணுன்ற ஆசை உங்களுக்கோ பிள்ளைகளுக்கோ இருந்தால் அது சாத்தியமாகும். ப்ளஸ் டூ முடிக்கிறாங்க இந்த வருஷத்துலன்னா பெரிய காலேஜில் அவங்கள சேர்த்து விட முடியும். அதுபோல் ஹையர் ஸ்டடீஸுக்காக அப்ராட் போகணுன்னு கேட்குறாங்கன்னு சொன்னால் அதை உங்களால் செய்து கொடுக்க முடியும். அப்போ பிள்ளைகளுக்காக நீங்கள் உங்களுடைய கனவோ அல்லது அவங்களுடைய ஆசையோ இதை நிறைவேற்றி வைக்கப் போகிறீர்கள். இது வந்து பிரதானமான ஒரு பலனாக இருக்கிறது. திருமண செலவுகள் செய்ய முடியும். கல்யாணம் பண்ணணும், கல்யாண வயசில் வீட்டில் வந்து பொண்ணு இருக்கா அல்லது உங்களுக்கு வந்து தங்கை இருக்காங்க, கல்யாணம் பண்ணணும் அப்படின்ற ஒரு கடமை பொறுப்பு உங்களுக்கு இருக்குன்னு சொன்னால் இந்த வருஷம் அதை உங்களால் செய்ய முடியும். அதற்கான பணமும் வரும். அந்த கல்யாண விஷயங்கள் கைகூடுவதற்கான அனைத்து விஷயங்களும் சுலபமாக இருக்கும். உங்களால் அதை செய்ய முடியும். அதற்கு அடுத்து என்ன விஷயம் உங்களுக்கு இந்த ஆண்டில் பலனாக கிடைக்கப் போகிறது அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய வேலையில் முன்னேற்றம் ஏற்படும். வேலையில் முன்னேற்றம்னு சொல்லும்போது வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட், இதை தாண்டி பார்ட் டைமாக ஒரு ஜாப் செய்யலாமே, இந்த வருமானத்தோடு அதுவும் சேர்ந்து வருமே அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா உங்களுக்கு வரும். அதை உங்களால் செய்ய முடியும். வேலை பண்ணிட்டுருக்கீங்க, உங்களுக்கு நேரம் அதிகமாக இருக்கிறது, அப்போ ஏதாவது ஒரு செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்டோ அல்லது சின்னதாக ஒரு ஸ்டார்ட் அப்போ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரத்தில் செய்ய முடியும். இதனால் உங்களுக்கு பலாபலன்கள் ஏற்படும். இது எல்லாமே பணம் வரக்கூடிய வழியாக இருக்கிறது. இந்த வருஷம் நிறைய பணம் வரப்போகுது. அதற்கு அடுத்து கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது வெளிநாட்டில் இருக்கிறீங்க, வெளியூரில் போய் இருக்கீங்க, ரொம்ப வருஷமாக குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்கிறீங்க, தேவையான அளவுக்கு சம்பாரிச்சிட்டீங்க. அப்போ இதன் பிறகு நம்ம ஊருக்கு போகணும், சொந்த பந்தங்கள்லாம் பார்க்கணும், ஃபேமிலியோடு சேர்ந்து இருக்கணுன்ற ஆசை உங்களுக்கு இருக்குன்னா இந்த விஷயங்களை உங்களால் செய்ய முடியும். அப்போ இவ்வளோ நாள் நீங்கள் அங்கே சம்பாரிச்சிங்க, அதை ஊருக்கு அனுப்புனீங்க, இங்கே வந்து ஒரு தொகை இருக்குது, இங்கே வந்து உங்களுக்கு தேவையான வீடு வாகன வசதிகள்லாம் ஏற்படுத்திட்டு அப்போ இங்கே ஒரு சின்னதாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி கூட உங்களால் செய்ய முடியும். அதாவது தனித்து எங்கேயோ கண்காணாத தேசத்தில் இருந்த ரிஷபராசி அன்பர்கள் வந்து இப்போ சொந்த ஊருக்கு வந்து அங்கேயே பிழைக்கக்கூடிய யோகமானது இருந்து கொண்டு இருக்கிறது. இந்த ஆண்டு உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. அதுக்கப்புறம் கிடைக்கக்கூடிய பலன்னா, ரொம்ப நாளாக வந்து உங்களுக்கு ஏதாவது லீகல் இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை சரி பண்ணக்கூடிய யோகம் இப்போது இருக்கிறது. தசாபக்தி சாதகமாக இருந்து ஒத்துழைச்சது அப்படின்னு சொன்னால் அந்த கேஸில் நீங்கள் ஜெயிப்பீங்க. ஒருவேளை தசாபுக்தி அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணலன்னா நீங்கள் சமரசம், அந்த ஒரு மத்தியஸ்தம் பண்ணிட்டு பஞ்சாயத்துக்கள் மூலமாக அந்த கேஸை முடிவுக்கு கொண்டு வந்து அதனுடைய பெனிஃபிட்டை வந்து ஷேர் பண்ணிக்கலாம். ஆக மொத்தம் அந்த கேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வழக்காடு மன்றத்துக்கு போகணும், அது சம்பந்தமாக வந்து செலவாகுது, அது சம்பந்தமாக அலைச்சல் இருக்குது, இந்த பிரச்சனை உங்களுக்கு தீரப்போகின்றது. இதெல்லாம் இந்த வருஷத்தில் கிடைக்கக்கூடிய நேரடியான நல்ல பலன்கள். அதற்கடுத்து ஒரு பலன் இருக்குது, அது இல்லைன்னா மறைமுகமாக கிடைக்கும். இப்போ ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு வந்து கல்யாணம் நடக்கும். அப்போ கல்யாணம் ஆகுது அப்படின்னு சொன்னால் ஒரு பொண்ணாக இருக்காங்கன்னா கணவன் வந்து ரொம்ப பெரிய உத்தியோகத்தில் இருப்பார், நல்ல வசதியாக இருப்பார். அப்போ நீங்கள் இங்கேருந்து போய் அதெல்லாம் என்ஜாய் பண்ண போகிறீங்க, அனுபவிக்க போகிறீங்க அப்படின்ற மாதிரி அர்த்தமாக இருக்கும். அதே போல் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ஒரு ஆண்மகனுக்கு திருமணம் நடக்குதுன்னு சொன்னால் மனைவி வந்து ரொம்ப நல்லா படித்தவங்களா இருப்பாங்க, அவங்க வந்து வேலைக்கு போகிறேன்னு சொல்லி வேலைக்கு போவாங்க. அதனால் உங்களுடைய ஃபேமிலியில் இன்கம் அதிகமாகும். இது போல் மறைமுகமாக பலன்கள் கிடைக்கக்கூடிய யோகமும் கூட உங்களுக்கு இருக்கிறது. அதான் நேரடியாக உங்களாலையும் பலன் கிடைக்கும், உங்களுடைய முன்னோர்கள் சேர்த்து வைத்த சொத்துக்கள் அதன் மூலமாகவும் பலன் கிடைக்கும், திருமணத்தின் மூலமாக நண்பர்கள் பார்ட்னர்ஸ் கிடைக்கிறது, அதன் மூலமாக உங்களுக்கு பலன் கிடைக்க போகுது. இது எல்லாமே நல்ல விஷயம்தான். கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்றது ஒன்று இருக்குது. அது என்னன்னா சுகஸ்தானம். உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல கேதுவுடைய சஞ்சாரம் இந்த ஆண்டில் இருக்கும். ஏறக்குறைய இந்த வருஷத்துல ஒரு முக்கால் பங்கு உங்களுக்கு இருந்து கொண்டு இருக்கும். அது சுகஸ்தானம்னு சொல்றதுனால யாருக்கு வந்து வேலை பிஸியாக இருக்கோ, நிறைய பணம் வருதோ, அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகிடும்னு சொன்னால் தன்னை பற்றின விஷயங்கள் மறக்க ஆரம்பிச்சிடும். ஓடிட்டே இருக்கணும், இந்த டைமை யூஸ் பண்ணிக்கணும், காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்னு சொல்லுவாங்கன்னு சொல்லி அந்த பணம் பின்னாடியே, பொருள் பின்னாடி, அல்லது வந்து அந்த அதிகாரம், அந்த பதவி, இது பின்னாடியே தான் போயிட்டுருப்பீங்க. அப்போ உங்களுக்குன்னு உங்களுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம் ஒன்று இருக்கிறது. இதில் நீங்கள் கவனமாக இருந்தால் போதும். அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஆரோக்கியத்தில் நீங்கள் அக்கறை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் சுகஸ்தானம்னு சொல்லுவோம். சுகம் அப்படின்னு சொல்கிறது வந்து ஒருத்தர் வந்து சுகவாசியாக நிம்மதியாக இருக்கிறது. அது வந்து வெளியிலேருந்து கிடைக்கக்கூடிய நிறைய விஷயங்கள்னால தீர்மானிக்கப்பட்டாலும் எண்ட் ஆஃப் the டே வந்து நம்முடைய ஆரோக்கியம், நம்முடைய மனநலம் நன்றாக இருந்தால் தான் எல்லாத்தையுமே அனுபவிக்க முடியும். அதில் மட்டும் நீங்கள் கவனம் எடுத்துக்கணும். அப்போது அதுக்கு உங்களுக்குன்னு கொஞ்சம் நேரம் ஒதுக்கணும். நேரம் ஒதுக்கி ஏதாவது நீங்கள் பிடிச்ச விஷயங்களில் ஒன் ஹவர் பண்ணணும். அதாவது அதனால் உங்களுக்கு பணம் வரல, அதனால் எதிர்காலத்தில் எந்த ஒரு நன்மையும் கிடையாது. ஆனால் உங்களுக்கு பிடிக்கும், அது உங்களுக்கு வந்து சந்தோஷத்தை கொடுக்குது. ஹாபின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ஒரு விஷயத்தை கட்டாயம் நீங்கள் இந்த வருஷம் செஞ்சாகணும். அப்படி செஞ்சிட்டிங்கன்னா மன ரீதியாகவும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை, உடல் ரீதியாகவும் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இல்லை. இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய பணம் வந்துட்டாலே அதோடு சேர்ந்து தீய பழக்க வழக்கங்கள் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுவோம். தப்பி தவறி கூட அதுக்குள்ளே போயிடக்கூடாது. அப்படி போயிட்டால் அந்த சுகவீனம்னு சொல்லுவோம், அந்த சுகம் பாதிக்கப்படக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். இதில் கவனமாக இருந்தால் போதுமானது. இந்த ஆண்டு அற்புதமாக இருக்கும்.
ரிஷப ராசியில மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. கார்த்திகை, ரோஹிணி, மிருகசிரீஷம். இந்த மூன்று நட்சத்திரங்களை சேர்ந்தவங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்கும்?
ஃபஸ்ட்டு கார்த்திகை. இந்த கிருத்திகையில் முதல் பாதம் மேஷத்தில் வரும். ரெண்டு மூன்று நான்கு பாதங்களில் ரிஷபராசியில் பிறந்திருப்பாங்க. இவங்களுக்கான பலன்கள் என்ன அப்படின்னு கேட்டால், முதல் இடத்தை பிடிக்கக்கூடிய யோகமானது இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. ஃபஸ்ட் இடம்னு சொன்னால் படிக்கிற பிள்ளைகள் வந்து ஃபஸ்ட்டு கிரேடு ஃபஸ்ட்டு ரேங்க் வாங்கக்கூடிய ஒரு விஷயம், ஸ்கூலில் வந்து அந்த லீடராக இருக்கக்கூடிய ஒரு விஷயம், இதெல்லாம் கிடைக்கும். வேலை பார்க்குற இடத்துல வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் நீங்கள் தான் டீம் லீடர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம், அது வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸ்பெசிஃபிக்காக ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்கன்னா நிறைய வாய்ப்பு கிடைக்கும். ஸ்போர்ட்ஸ் பர்சன் எந்த ஒரு விளையாட்டு துறையாக இருந்தாலும் சரி, அதில் ரிஷபராசியில் இருக்கக்கூடியவங்க இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் கேப்டன் பொறுப்பு உங்களுக்கு கொடுக்கப்படும். கேப்டன் பொறுப்பு சில பேருக்கு கொடுக்கப்படும். தசாபுக்தி சாதகமாக இருந்தால், தசாபுக்தி வந்து உங்களுக்கு கொஞ்சம் அனுகூலமாக இருந்தது அப்படின்னு சொல்லும்போது என்ன ஆகும்னா கேப்டன் ஆகக்கூடிய ஒரு நிலை இருக்காது. ஆனால் பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு தான், மேன் ஆஃப் the மேட்ச்னு சொல்லுவோம் இல்லையா, அது உங்களுக்கு கிடைக்கும். அப்படியாக எங்கே இருந்தாலும் கல்யாண வீடாக இருந்தால் மாப்பிள்ளையாக இருக்கணும்னு சொல்லி ஒரு டயலாக் வரும் இல்லையா, அப்படியாக கிருத்திகையில் ரிஷப ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஃபஸ்ட்டு பிளேஸ் கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரம். ரோகிணியில் பிறந்தவர்களுக்கு இந்த வருஷம் பிடிச்ச மாதிரியான வீடு, பிடிச்ச மாதிரியான ஆபரணங்கள், ஆடைகள் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. ரோகிணியில் பிறந்துட்டாலே வந்து அழகு உணர்ச்சி அதிகமாக இருக்கும். தான் அழகாக இருக்கணும், தன்னை அழகுபடுத்திக்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்கும். யாரெல்லாம் அப்படி இருக்காங்களோ அவங்கள ரொம்ப பிடிக்கும். எந்த இடம்லாம் ரொம்ப அழகாக இருக்கோ அந்த இடத்துக்கெல்லாம் போய் அங்கே இருந்து அதெல்லாம் பார்க்கணும், அனுபவிக்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்கும். இப்போல்லாம் அந்த இடத்துல இருந்து ஃபோட்டோ ஷூட், அந்த செல்ஃபிலாம் எடுத்துக்கணும் அப்படின்ற ஆசை வரும். இந்த விஷயம் நடக்கும். உங்களுக்கு உடல் ரீதியாக ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் அழகுபடுத்திக்கணும், மாற்றி அமைக்கணும்னு நினைக்கிறீங்க. அது பற்களாக இருக்கலாம், அல்லது வந்து பிளாஸ்டிக் சர்ஜரிலாம் பண்ணி சில பாகங்களை வந்து உறுப்புகளை வந்து சரி பண்ணக்கூடிய ஒரு விஷயம் இருக்கிறது. இதெல்லாம் வந்து இந்த வருஷம் செய்ய முடியும். இந்த வருஷம் ரிஷபராசிக்காரர்கள் வந்து மன ரீதியாக உளப்பூர்வமாகவும் சரி, பார்க்கறதுக்கான அப்பியரன்ஸ் அப்பியரன்ஸும் சரி, நல்ல தோற்றம் அளிக்கக்கூடியவர்களாக அழகாக இருக்க போகிறீங்க. அடுத்து மிருகசீரிஷம். மிருகசீரிஷத்தில் ஒன்று இரண்டுன்னு சொல்லக்கூடிய ரெண்டு பாதங்கள் வந்து ரிஷபராசியில் இருக்குது. உங்களுக்கு இந்த வருஷம் என்ன கிடைக்கும்னு சொன்னால் மண் மனை யோகம் கிடைக்கும். நீங்கள் ரொம்ப காலமாக எனக்குன்னு ஒரு காணி நிலம் வேணும், என் பேரில் இது வரைக்கும் வந்து எந்த ஒரு இடமுமே இல்லை, பத்திரமே இல்லை அப்படின்ற ஒரு ஏக்கம், ஆதங்கம் உங்களுக்கு இருக்குன்னா இந்த வருஷம் அது சரியாகும். அதற்கு ஒரு காரணம் என்னென்னா, இந்த மிருகசீரிஷம்னு சொல்கிறது செவ்வாழி நட்சத்திரம். ரெண்டாவது ராசிக்கு நான்காம் இடத்துல கேதுவுடைய சஞ்சாரம் இருந்து கொண்டு இருக்கிறது. அந்த கேது வந்து செவ்வாயை போல செயல்படுவார்னு சொல்லி ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அதனால மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மனை வாங்கக்கூடிய யோகத்தை பெறுகிறீர்கள்.
இப்போ ரிஷப ராசியில மூன்று நட்சத்திரங்களுக்கும் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பத்தி சொன்னீங்க. பொதுவா இந்த ராசிக்கு என்ன பரிகாரம், எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் இந்த இந்த புது வருஷத்துல?
ரிஷபராசிக்காரர்களுக்கான பரிகாரம் எதை செய்தால் வந்து ரொம்ப பலன் கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த வருஷத்தில் பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு தாவரத்தை நீங்கள் வளர்க்கணும். அதாவது தாவரம்னு சொன்னால் பச்சையில் தான் இருக்கும். அதை வந்து பயன்படுத்தணும். ஒரு துளசி துளசி வந்து வீட்டில் நீங்கள் வச்சு வளர்த்துட்டே இருக்கீங்கன்னு சொன்னால் குறிப்பிட்ட நாட்களில் துளசிக்கு பூஜை பண்ணணும். அந்த துளசியை பறித்து பெருமாளுக்கு வந்து அர்ச்சனை பண்ணணும். அல்லது துளசியிலே மாலை சாத்தி கிருஷ்ணருக்கோ விஷ்ணு பெருமாளுக்கோ வந்து நீங்கள் அணிவிக்கலாம். அந்த துளசியை வந்து நீங்கள் வீட்டில் புதுசாக கொண்டு வந்து வச்சு அதுக்கு தினந்தோறும் தண்ணீர் விட்டு அதை வந்து பராமரிச்சுட்டே இருக்கிறீங்க. அதை பயன்படுத்தவும் செய்கிறீங்க. அந்த துளசியை கொண்டு பெருமாளுக்கு பூஜை பண்ணுறீங்க, அல்ல கோயிலுக்கு கொண்டு போய் கொடுக்குறீங்கன்னு சொன்னால் மிகச்சிறந்த பலன் கிடைக்கும். இன்னொன்று என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூர நட்சத்திரம் வரக்கூடிய அன்றைய நாளில் ஏதாவது ஒரு காடசஸ், பெண் தெய்வ வழிபாடு, எந்த ஒரு தெய்வமாக வேணால் இருக்கலாம். அம் அம்மனாக இருக்கலாம், அல்லது சிவாலயத்தில் இருக்கக்கூடிய அம்பிகையாக இருக்கலாம், பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய தாயாராக இருக்கலாம், ஆண்டாளாக இருக்கலாம், மகாலட்சுமியாக இருக்கலாம். இந்த பூர நட்சத்திரம் அன்றைய நாளில் அம்பிகையை தரிசிக்கிறத, வழிபடுறத ஒரு பழக்கமாக இந்த வருஷம் முழுக்க நீங்கள் வச்சிட்டீங்கன்னு சொன்னால் மிகச்சிறந்த பரிகாரமாக பலன் தரக்கூடியதாக இது உங்களுக்கு அமையும்.